அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். என் சுவாசமே நீதான். மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்து நிம்மதியை எப்பொழுதோ நீ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லவே இல்லை. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என்று நினைத்து மனதிலே பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே நீ ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகமாக நகர்த்தி வருகிறாய் என்பது எனக்கு தெரிகிறது. நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாருமில்லை என்கின்ற ஒரு எண்ணம். நீ தவிக்கிறாய். குழந்தையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன். நீ புரிந்து கொள்ளவே இல்லை. உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனிமேல் நிம்மதி மட்டுமே உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் நீ போகிறாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் சமாதானமும் என்றைக்கும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் என்றைக்கும் உனக்காக பாடுபட்டு கொண்டே இருப்பேன். உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் உன்னை வெற்றி பெற வைப்பதற்காக இந்த சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.